சிம்ம முகே रौத்ர ரோபிண்யம் அவே அஷ்டாங்கத கருணா மூர்த்தி சர்வ வியாபிதம் லோக ரட்சமா பாப விமோசன துரிதி நீவரணம் லక్ష్மி கடாட்ச சர்வா விஷ்ணு தேஹி நருசிம்ம மாதா நரசிம்ம பிதாநிம்ம ராதா நசிம்ஹ சகாநிம்ஹ விதாநிம்ம் திரவிணம் நரசிம்ஹஸ்வாமி நசிம்ஹலம் நரசிம்ஹ இதோ நரசிம்ம பிரதோ நரசிம்ஹயாஹி தோ நரசிம்ஹ நரசிம்ம தேவரோ நகசி தஸ்மா நரசிம்மசரணம் பிரத்ய யோகிராம் சுரத் குமார் யோகிராம் சுரத் குமார் யோகிராம் சுரத் குமார் ஜெயகுருராஜம் ஸ்ரீராவே நமக உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் பார்க்க போகிறோம் செப்டம்பர் ரெண்டாம் தேதி அமாவாசை தேதி வருகிறது செப்டம்பர் பதினேழாம் தேதி பௌர்ணமி தேதி வருகிறது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பலன்களை பார்க்கலாம் வாங்க மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் தனது இன்னொரு ராசியான கும்பத்தில் ஆட்சி பீலத்தில் இருந்தாலும் விக்கிரகதியில் இருக்கிறார் அப்போது சனி பொறுத்தவரையிலையும் அதாவது எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் வந்தால் கொண்டாட்டம் ஆனால் சனி பகவான் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு வரும்பொழுது ராசிநாதனாக இருந்தாலும் கூட தின கொண்டாட்டமும் இருக்குது திண்டாட்டமும் இருக்குது கொண்டாட்டம் என்பது ராசிநாதன் ராசிக்கு வருவது என்பது மாபெரும் சிறப்பு அதாவது நீண்டலால் எண்ணங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் சமூகத்தில் புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இந்த ராசி அன்பர்களுக்கு உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த ராசிக்கு யாழ்ரை ஜனி போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அதான் திண்டாட்டம் ரச்சனைன்னு சொன்னால் ஒரு பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கல்வியில் அதிகமான ஒரு ஈடுபாடு ஒரு நிறைய மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது மற்றபடி இரண்டாவது சுற்று என்பது நல்லதே நடக்கும் வாழ்க்கை இதுதான் பாதை இதுதான் பயணம் இது தான் வாழ்க்கையை செம்மைப்படுத்தி விட்டு போவோம் அதனால் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொரு தாராம் இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் என்னென்ன தெய்வம் விட்டு வாருங்கள் சனீஸ்வர பகவானுக்கு தனியே சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பா இடப்போம் மற்றபடி மற்ற ராசிகளுக்கு யாழ் ரச்சனி வந்தால் பிரச்சனையும் உண்டு பண்ணுவோம் ஆனால் மகர கும்பராசி என்பவர்களுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனை தராது ஏன் என்று சொன்னால் உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள் இந்த மகர கும்பராசி என்பர்கள் உழைப்பை நம்பக்கூடியவர்கள் அதிகமாக உழைக்கிறவங்கள சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்போது ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிடப் போகும் நீங்கள் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயிரும் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருந்தாலும் அதாவது கொ பண வரவு இருந்த போதிலும் கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது ஏன்னா சனி உக்கரமாக இருக்க குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும் மூணாம் இடத்தில் ராகு பகவான் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறார் பகவான் உங்களுக்கு அளப்பரிய பலனை தரக்கூடிய நிலையில் இருக்கிறார் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்களுக்கு அற்புதமான காலம் வெளிநாடு போய் படிக்கணும் உயிர்கள் படிக்கணும் இல்லை வெளிநாட்டுக்கு உத்தியோகத்துக்கு போகணும் இல்லை வெளிநாட்டு சொந்த தொழில் பண்ணணும் எதற்காக நீங்கள் சென்றாலும் கூட அதை சாதிக்கக்கூடிய தருணம் வந்தாச்சு இந்த ராகு பகவான் உங்களை ஒரு லிஃப்ட் பண்ணி கொடுப்பார் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை தருவார் மூணாம் இடத்துல ராகு உங்களை உ உயர்த்தி வைக்கும் உங்களுடைய ஸ்டாட்டஸை உயர்த்தும் உங்களுடைய வசதி வாய்ப்பை உயர்த்தும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் என்று சொன்னால் மிகையாகாது நாலாம் இடம் சனி பார்வையில் இருக்குது நாலாம் இடம் என்பது மாத்துருஸ்தானம் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும் தாய்க்கும் உங்களுக்கும் இல்லை தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் பகையுணர்ச்சி ஏற்படும் அது பகைமை ஏற்படும் மற்றபடி வண்டி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்துகிற ஒரு நடத்துகிறவங்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் ஆனால் பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய செலவு ஏற்படும் மன உளைச்சல் அசையா சொத்துக்கள் மூலம் வரும் அதாவது செலவினங்கள் இருக்கும் எதாவது வீடு இருக்கும் ட ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா அது ஷட்ரு போயிடுச்சு இது போயிடுச்சு கொஞ்சம் மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க நாலாம் இடம் அப்படின்னாலே உங்களுக்கு கல்வி ஸ்தானம் பிள்ளைகளுடைய கல்வி கூட அதிகப்படியான சிரத்தை தேவைப்படுகிறது பிள்ளைகளுக்கு அதிகமாக படிக்கணும் படித்தா தான் தேர்ச்சி பெற முடியும் நாலாம் இடம் உங்களுக்கும் வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ்ன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க அது வந்து பார்த்திங்கன்னா ஒரே வாரத்தில் காலி பண்ணிடுவீங்க எது ரொம்ப எஸ்டன்சிவெலாம் அதை மட்டும் எடுத்து செய்யுங்க இப்போது எலெக்ட்ரிக் ஒயர் மாத்தணுன்னா எலெக்ட்ரிக் ஒயர் மாத்திரமா தான் எது ரொம்ப எஸ்டென்சிவாக அதை மட்டும் செய்யுங்க இல்லை ப்ளம்பிங் ஒர்க்கு பண்ணணும் இப்போ பைப்பு போயிடுச்சு உடஞ்சி போச்சு இல்லை தாள்பால் போயிடுச்சு கதவு போயிடுச்சு ஃப்ளோர் போயிடுச்சு எது ரொம்ப எஸ்டென்சிவெலாம் அதை மட்டும் எடுத்து செய்யுங்க நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கும் இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பிபி சுகர் எதிர ஆரம்பிக்கும் நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் அப்படின்ற ஒரு நிலை அஞ்சாம் இடத்துல குரு இருக்கார் அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது குல தெய்வத்துடைய அனுகிரகத்தாலும் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் உங்களுடைய பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும் பூர்வீக சொத்து பிரச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும் சீட் ஆட்டோர் ஏசி லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் ஹோட்டல் பிஸ்னஸ் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் சந்தோஷமாக இருப்பீங்க அஞ்சாம் இடத்துல குரு இருந்தாலே சந்தோஷமாக இருப்பாங்க எந்த பிரச்சனையும் எப்படி இருந்தாலும் தலைமையில் போட்டுக்க மாட்டாங்க அவங்க மாட்டு ஜாலியாக இருப்பாங்க அப்படி ஒரு நிலை நாளுக்குடையவன் ஆறுக்கு போயிட்டார் அப்போ நாலாம் இடத்து அதிபதி ஆறில் இருக்காருன்னு சொன்னால் தாய் தாயுடைய சொந்தங்களால் செலவினங்கள் அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏதாவது இடம் வாங்கி வச்சுருப்பீங்க வேலி போடணும் கம்பி கட்டி வேலி போடணும் அப்படி ஒரு ஏதாவது ஒரு செலவு அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும் மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டாம் இடத்தில் சூரியன் புதன் இருந்து சனி பார்வையில் இருக்கிறதால எந்த ஒரு பிரச்சனைகளையும் ஒரு அசிங்கம் அவமானங்கள் ஏற்படுத்தி தரும் எச்சரிக்கையாக இருங்க அறிமுகம் இல்லாத நபர் அறிமுகம் இல்லாத இடங்களில் விழிப்புணர்ச்சியோடு இருங்க மற்றபடி கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி மேலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் ஒரு அற்புதமான காலம் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறார் பாக்கியஸ்தானத்தில் சுக்கரனும் இருக்கார் சூரியனும் இருக்கார் கேதுவும் இருக்கார் புதனும் இருக்கார் மாத வார அதாவது பதினஞ்சு தேதிக்கு பிறகு இப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சுக்கரன் யார் அப்படின்னா அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவர் நல்ல நிலையில் குரு பார்வையில் இருப்பது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் நினைக்கிறது சாதிக்க முடியும் இப்போ வேலைக்காக காத்திருக்குறீங்கன்னு சொன்னால் வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணுங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் இல்லை தொழில் பண்ண போகிறீங்களா கடனை உடலாக வாங்கி தொழில் பண்ணுங்கள் தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் வேலையாக வே வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ஒரு சம்பாத்தியம் கிடைக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் கலைத்துறை சினிமாவில் இருக்கக்கூடிய பத்திரிகைத்துறை மீடியா துறையில் இருப்பவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகத்தை துறையில் பணியாற்றும் அன்பர்களுக்கு கூட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் மொத்தத்தில் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும் மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடத்தில் பத்துக்குடிய சுக்கரன் வார கடைசியில் பதினோரு நாள் வந்து அமர்கிறார் அப்போ தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு ஸ்திரத்தன்மை டெம்பரரி போஸ்ட்டில் இருக்கிறவங்க ஒரு பர்மனெண்ட் நிலைக்கு வருவாங்க கலைத்துறையில் ஒரு அதிகமான ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ரொம்ப இன்வால்மெண்ட்டாக வேலை வாய்ப்பு கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க ரெகக்னேஷன் ரெமுனரேஷன் ரெண்டுமே கிடைக்கும் அது மட்டும் இல்லை நிதித்துறை நீதித்துறை வங்கி இன்சூரன்ஸு ஃபைனான்ஸு நகை ப்ரொடக்ஷன் அதாவது நகை உற்பத்தியாளர்கள் சேல்ஸ் பண்ணக்கூடிய இடம் துணி உற்பத்தியாளர்கள் துணி விற்பனை செய்யக்கூடிய இடங்கள் இவங்க எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் பதினோராம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார் எண்ணிய செயல் ஈடேற போகிறது தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது நினைத்த காரியம் கைகூடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது முதல் திருமணம் உரிவி ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லணும் உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு அஞ்சு நாள் சந்திராசமாக வருதுங்க ஆரம்பத்தில் ரெண்டு மூணு நாலு அப்புறம் கடைசியில் இருபத்தொம்போது முப்பது சந்திராஷ்டிரம நாட்கள் வர இருப்பதால் இந்த சந்திராஷிரம நாட்களில் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள் மற்றபடி குறை ஒன்றுமில்லை நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது